நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கை தான். நீண்ட நாட்களுக்கு பிறகாக ஒரு நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கையை நமது யூடியூப் தளத்தில் நான் பதிவு செய்ய வேண்டிய நேரமானது வந்திருக்கிறது. புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில் புதுச்சேரி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இதுவரையில் பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா வேளாங்கண்ணி சுற்று வட்டார பகுதிகளில் மிக சிறப்பாக காற்றானது ஊடுருவி அந்த பகுதிகளில் மழை மேகங்களை கொண்டு வந்து குவிக்கிறது. இது நாகை மாவட்ட பகுதி. வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அது மட்டும் அல்லாது வேளாங்கண்ணிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழை மேகங்களை நீண்ட நெடிய நேரமாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. பாலக்குறிச்சி மாதிரியான பகுதிகளில், அதே போல் சாத்தியக்குடி மாதிரியான பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை வேளாங்கண்ணி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து நம்புகிறேன். பொய்கைநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில், குறிப்பாக நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் நான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்பது இது தொடர்பாக பிற்பகல் நேரத்தில் கூட உங்கள் கூட சில விஷயங்களை பகிர்ந்திருந்தேன். பூம்புகார் வேளாங்கண்ணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. காரைக்கால் நாகப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைக்கான அமைப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் வேதாரண்யம் தகட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. பண்ருட்டி அருகில் பண்ருட்டி வடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், காடம்புலியூர் மாதிரியான பகுதிகளில், அதே போல் சாதிப்பட்டு மாதிரியான பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. வில்லியனூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், வீராம்பட்டினம் மற்றும் வில்லியனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். அதில் நான் கூறியிருந்ததைப் போலவே தற்போது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை மேகங்களானது பதிவாக தொடங்கிவிட்டது. கல்பாக்கம் திருக்கழுக்குன்றம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் கேளம்பாக்கம் திருப்போரூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில், குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளின் பல இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இப்போ இந்த பூம்புகார் வேளாங்கண்ணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை என்னை வந்து உறுதிப்படுத்த தூண்டக்கூடிய விஷயம் என்பது அந்த விண்ட் கன்வர்ஜென்ஸ் இருக்குது இல்லையா, அந்த காற்று வந்து ஒரு மாதிரி பெண்ட் ஆகுது அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடத்துல.
இது தொடர்பாக இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் நான் அந்த விண்ட் டைரக்ஷன்ஸை ஓரளவிற்கு காட்டியிருந்தேன். பட் அந்த பெண்டு தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை என்னை உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். கண்டிப்பாக வேளாங்கண்ணி பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். நாகப்பட்டினமும் காரைக்காலும் அதே போல் தரங்கம்பாடி பகுதியும் திருக்கடையூர் மாதிரியான பகுதியும் பெனிஃபிட் அடையுதாங்கிறத நம்ம இருந்து பார்க்கலாம். நாகூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. அதை மறுப்பதற்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நீங்கள் தென்கடலோர மாவட்டத்தை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா மழை வாய்ப்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம், நேரமாகட்டும். இப்போ தானே கன்வர்ஜென்ஸ் இங்கே இருக்குது. இதன் பிறகு பார்த்திங்கனாக்கா தென் கடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். இது தொடர்பாக நம்ம நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் சில விஷயங்களை விவாதிக்கலாம். இப்போதைக்கு நான் வழங்கி இருக்கக்கூடிய தகவல்களே இந்த நிகழ்நேர அறிக்கைக்கு போதுமானது என்று கருதுகிறேன். மழை மேகங்கள் ரேடார் படங்களில் எங்கெங்கே பதிவாகி கொண்டிருக்குது அப்படிங்கிறத பகிர்ந்திருக்கிறேன். அந்த அடுத்த சில மணி நேரங்களில் நான் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். இதன் பிறகு நம்ம நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியில் சந்திக்கலாம். உங்களுடைய கேள்விகளுக்கும் அதில் நான் பதில் வழங்குகிறேன். கருத்துரை பகுதியில் மு முடிஞ்சால் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் வந்து பகிருங்க. நிச்சயமாக நான் வந்து பதில் வழங்க முயற்சிக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற காணொலிகள் உங்களுக்கு இடையே இடையே நிகழ்நேரத்தில் வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல விஷயங்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.